வணக்கம் நேயர்களே, Sri kuberun tv நேயருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போது கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து மேஷத்தில் வந்து ராகு மற்றும் கடகத்தில் வந்து சுக்கிரன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கார். முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் அவர் வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு போயிடுவார். இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் புதன் அவர்கள் கிரகம் வந்து உங்களுக்கு வந்து கன்னிக்கு போயிடும். ஸோ கன்னியில் வந்து மூலத்திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்க போனால் பத்தாம் தேதிக்கு மேலே புதன் வந்து வக்கரமாகிறார். ஸோ இதுதான் வந்து ஒரு மேஜரான ஒரு கிரக பலன்கள். அது மட்டும் இல்லாமல் துலாமில் கேது. ஸோ துலாமில் கேது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியாபார ஸ்தலங்களே கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து மகரத்தில் சனி வக்கரமாக இருக்கிறார். மற்றபடி மீனத்தில் வந்து குரு வக்கரம். ஸோ இதுதான் வந்து கிரக நிலவரங்கள். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா மாதம் பிறக்கும் பொழுது மேஜராக வந்து இந்த வாட்டி வந்து அந்நிய நாட்டு முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வருவதற்கான விஷயங்கள்லாம் இருக்கும் நாட்டுக்கு. அதே நேரத்தில் வந்து அந்த சைன் பண்ணுற அக்ரிமெண்ட்டில் கொஞ்சம் சூசகமான ஒரு சில வில்லங்கமான விஷயங்கள் இருக்கும். அதனால் நாளைக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதே நேரத்தில் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய பேர் வந்து ஒரு செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த வாட்டி இருக்கும். பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்களுடைய ஒரு சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், குடும்பங்கள் வந்து நிறைய செலவு பண்ணுறதுக்கான விஷயங்கள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் தான். நல்ல விஷயங்கள்னும் போது இதில் வந்து வெளிநாட்டு முதலீடு உள்ளே வர்றது வந்து பெரிய ப்ளஸ்னாலும் அந்நிய நாட்டு சக்திகளுடைய ஒரு சின்ன சின்ன அச்சுறுத்தல்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்ப்போம். துலாம் ராசி எப்படி இருக்குது ஆவணி மாத பலன்கள்ன்றதை பார்ப்போம். ஸோ துலாம் ராசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பேராசை வருவதற்கான வாய்ப்பாக இருக்கலாம். முப்பத்தொன்னாம் தேதி வரை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு எட்டாம் அதிபதியாக இருக்கிறதால நிறைய ஆசைகள், அண்ணே பெரிய காசு என்ன அஞ்சு லட்சம் போட்டால் அஞ்சு கோடி அப்படின்னு சொல்லி உங்களை வந்து மாட்டி விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதுவும் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாக இருந்து அவரே வந்து உங்களுக்கு வந்து முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே பதினொன்றில் வரும்போது திடீர் விபரீத ராஜயோகமாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விபரீத ராஜயோகன்றது முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே தான் வருது. அதுவும் வந்து எப்படி வருதுன்னா, நீங்கள் வா தேவையில்லாமல் ஒரு காசு மாட்டிக்கிச்சுன்னா அதை போய் இப்போ கேட்டிங்கன்னா அந்த டைமில் இருபது, அதாவது முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் நல்லாயிருக்கு. அதுவும் வந்து யாருக்கு நல்லா இருக்கும்னா, நீங்கள் துலா லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு ஒரு பெருத்த லாபங்கள் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே கிடைக்கும். ஸோ அது வரை வந்து உஷாராக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து அது வரை வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பீரியடு தான். நீங்கள் ஏங்க இப்படிலாம் பயங்காட்டுறீங்க அப்படின்னா, இல்லை உள்ளதை சொல்லிடுவோம், ஓகேங்களா. மற்றபடி வந்து இரண்டாம் அதிபதி செவ்வாய். ஸோ ரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸ் தான். அது வந்து இரண்டு ஏழு எட்டுன்னும் போதே கணவன் மனைவிக்கு நடுவில் நான் பெருத்த ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருக்கும். ஸோ தேவையில்லாத ஒரு மனக்கலக்கங்கள், என்னாச்சோ ஏதாச்சுங்கிற ஒரு எமோஷன்ஸ் இதெல்லாமே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, ஓகேங்களா? என்னங்க இது இப்படிலாம் சொல்கிறீங்கன்னா, இல்லைங்க, வெளி வட்டாரத்தில் பழகும்போது கூட கொஞ்சம் க ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் ஏழிலேருந்து ராகு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸு, ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக உருவாக்கிடும். அந்த ஏழில் வந்து ராகு வந்து பார்த்திங்கன்னா எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, தூக்கி எறிஞ்சு பேசுகிறது இதெல்லாம் பண்ணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. இன்னொரு விஷயமும் இருக்குதுல்ல. ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எட்டில் உள்ள செவ்வாய் வந்து சூரியனுடைய பார்வை இருக்கிறனால வந்து தேவையில்லாத ஒரு ஆசைகளை கிளப்பி விட்டு அங்கே போ, இதை பண்ணுங்க, இது வேணும், அது வேணும்னு சொல்லி டென்ஷனை ஏற்படுத்தி அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நிறைய கடன் வாங்கி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஸோ ஜாகிரதை ஜாகிரதை ஜாகிரதை, ஓகேங்களா? மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து ஆறில் வந்து வக்கரமாகும்போது பெரிய முயற்சிகள் எடுத்தாலும் கொஞ்சம் அந்த ஸ்லோவாக ரிசல்ட் வர மாதிரியான ஃபீல் இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து வெளியில் வந்துடுவீங்க. ஸோ நான்காம் அதிபதி சனி வக்கரமாக இருக்குது. ஸோ ஐந்து மற்றும் நான்காம் அதிபதி சனி வக்கரமாக இருக்கும்போது அம்மாவும் அம்மாவும் சரி, நம்ம பெற்ற குழந்தைங்களும் சரி, ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிற மாதிரியான ஃபீல் இருக்கும். என்னங்க இது, என்ன சொன்னாலும் இது கேட்க மாட்டேங்குது, ஒரே டென்ஷனாக இருக்குது, படுத்துங்கன்னு சொல்லி ஒரு புலம்பல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து சனி சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த தொழில் ரீதியான விஷயங்களெல்லாம் வந்து ஒரு பெருத்த பணம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து அது எட்டாம் அதிபதி போது கொஞ்சம் வந்து முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெருத்த பணம் வர வேண்டியது இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து சனி வக்கரமாக இருந்ததுன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு வண்டி, வாகனம், வீடு வசதிகள்லாம் வருவதற்கான வாய்ப்பும் நல்லாயிருக்கு. அது யாருக்கு நல்லா இருக்குது? நீங்கள் துலா லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால், இல்லைன்னா நடக்காது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான குரு வந்து வக்கரமாக இருக்கும்போது வேலை செய்கிற இடங்களில் சின்ன சின்ன சுணக்கங்கள் இருக்கும். என்னங்க வேலை பண்ண விட்றானுங்க, நாங்கள் வந்து சின்ன சின்ன சோம்பேறித்தனம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏழில் வந்து ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது தேவையில்லாத மனக்கலக்கங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்பாக இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எட்டில் உள்ள கிரகங்கள் வந்து நிறைய, அதுவும் செவ்வாய் சூரியனுடைய பார்வையில் இருக்கனால சீக்கிரமாக சம்பாதிக்கணும், சிங்கிள் ஷாட்டில் ஒரே ஷாட்டில் அம்பானி ஆகணுங்கிற லெவலெல்லாம் வந்து உங்கள் திங்கிங் போகும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சூசகமாக நடந்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஒன்பதாம் அதிபதி புதன். ஸோ ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது ரொம்ப நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள், உங்கள் அப்பா அப்பா சம்மந்தமான விஷயம் நல்ல லாபத்தை கொடுத்துரும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வெளிநாட்டில் இருக்கவங்களும் ஒரு பெருத்த லாபத்தை கொடுத்துறதுல வந்து எந்த வித ஐயமும் இல்லை. இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே வந்து புதன் வந்து பன்னிரெண்டில் வரும்போது கொஞ்சம் சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் தொழில் ரீதியான விஷயங்களில் நல்ல லாபங்கள், நல்ல பண ரொட்டேஷன்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே நல்லா இருக்குது. முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே திடீர் விபரீத ராஜயோகங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கனால ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட்டில் ஒரு லாட்டரி டிக்கெட்லாம் வாங்குறதுலாம் கூட ரொம்ப சிறப்பு தாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து பேராசை பெருநஷ்டங்கிறதையும் மறக்கக்கூடாது.
ஸோ நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி மனதார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.